ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி pandian stores சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம கதிர் ராஜி வீட்டுக்கு வந்துடுறாங்க இல்லையா? வந்ததுமே கோமதி கேட்குறாங்க, ஏ வந்துட்டீங்களா, பா ஏண்டா கண்ணெல்லாம் இப்படி செவந்திருக்கு உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம பாண்டியன் திட்டுறாரு, ஆமாம் ரெண்டு நாளாக தூங்காமல் வண்டி ஓட்டினா அப்புறம் கண்ணு இப்படி தான் இருக்கும், முன்னாடியே சொல்லியிருந்தானா பஸ்ஸுலேயோ இல்லை ட்ரெயின்லையோ டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கலாம், ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படின்போது சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படிடா கல்யாணம் நல்லபடியாக நடந்ததாடா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சூப்பராக இருந்துச்சுமா, பெரிய மண்டபமா அப்படின்றாரு. அப்போ நம்ம இவர் கேட்குறாரு செந்தில், ஆமாம் எந்த ஏரியாலோட கல்யாணம் நடந்துச்சு அப்படின்போது ஸோ கதிர் ஒரு பிளேஸை சொல்கிறாரு, அது நம்ம செந்திலுக்கும் தெரியுது. ஆமாம் நாங்களும் அங்கே போய் நான் கோயம்பேட் மார்க்கெட்டில் தானே சுற்றிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. அடுத்ததாக நம்மளோட சரவணன் கேட்குறாரு, ஆமாம் நீ எந்த ஒரு ஃபோட்டோவுமே அனுப்பவே இல்லையே, கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோலாம் ஏன்டா அனுப்பலை அப்படின்போது, அதுவான நாங்கள் ஃபோனை ரெண்டு பேரும் மறந்து போயிட்டோம், அதனால தான் ஃபோனை எடுத்துகிட்டே போகல, சார்ஜ் போட்டு அப்படியே ரூமில் வச்சுட்டே போயிட்டோம், அதனால தான் ஃபோட்டோ எதுவும் எடுக்கல அப்படின்னு சமாளிச்சிட்டாரு. பட் இங்கே நம்மளோட ராஜி பயத்திலே இருக்காங்க, மாட்டிடுவோமோ அப்படின்ற பயத்தில் இருக்கும்போது கோமதி கேட்குறாங்க, ஏய் ஏன்டி நீ பேய் அரைச்ச மாதிரியே இருக்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம ராஜி என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு டயர்டத்தை அப்படின்போது மறுபடியும் பாண்டியன் ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு தான் முன்னாடியே சொல்லியிருந்தா டிக்கெட் போட்டிருக்கலாம்ல அப்படின்போது கோமதி ஐயோ விடுங்க, அதையே பேசிகிட்டு இருக்காதீங்க, வேறு ஏதாவது பேசுங்க, நம்ம கல்யாணத்துக்கு வேலையை பாருங்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம இவர் சொல்கிறாரு, நம்ம பாண்டியன் வந்துட்டு சரண் கிட்ட சொல்கிறாரு, அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறது, சீரியலு அது மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறதெல்லாம் நீ சொல்லிடு அப்படின்போது, அப்பா நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், மண்டபத்தோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை சாயங்காலம் யாராவது வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம பண்ண வேண்டிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் அதெல்லாம் நான் பண்ணிட்டேன் அப்படின்போது சரவணன் எள்ளுனா என்னையா இருப்பான் அப்படின்னு கொஞ்சிட்டு நம்ம செந்தில் கிட்ட சொல்கிறாரு பாண்டியன், இந்த கோவிலில் போய் கல்யாணம் பண்ணுறது தான் உனக்கு தான் தெரியும் இல்லையா, அதனால அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நீ பண்ணிரு அப்படின்னு ஒரு குத்து குத்தி விட்டாரு. கதிர் இன்னைக்கு தானே என்கேஜ்மெண்ட் அப்படின்போது, இல்லை இல்லை நாளைக்கே நல்ல நாளாக இருக்குது, ஸோ கல்யாணத்தையும் முகூர்த்தத்தையும் அப்படியே அங்கேயே வச்சுக்கலாம், நாளைக்கே வச்சுக்கலாம்னு பார்க்குறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே இன்னும் சொல்ல வேண்டிய ஆட்கள்லாம் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்ட்டு பாண்டியன் கிளம்பும் போது பழனியும் கூட வராரு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் கல்யாண மாப்பிள்ளை நீங்கள் வீட்டில் இருங்க அப்படின்றாங்க. அரசியும் மாமா நான் உங்களுக்கு ஃபேஷியல்லாம் பண்ணி விடுறேன் மாமா அப்படின்னு சும்மா இருமா அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, ராஜி வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, வெளியே போகிறாங்க, பின்னாடி வாசல் போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக மீனா ஓடி வந்துடுறாங்க. வந்துட்டு ஏய் இப்போ சொல்லு, அப்போ கேட்கும் போது தான் போயிட்டு வந்து சொல்கிறேன்னு சொன்னியே, சென்னைக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்போது, அக்கா இப்படி சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்காக நான் வந்துட்டு ரிட்டன் எக்ஸாம் எழுத போயிருந்தேன் அப்படின்போது, அடி பாவி உன்னை கதிர் அதுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தானா, ஏதோ கிரவுண்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு பார்த்தா பொய் சொல்லி இதை இங்கே தான் கூட்டிகிட்டு போனானா, உன்னை எக்ஸாமுக்காக தான் கூட்டிகிட்டு போனான் போது, ஆமாக்கா எனக்கும் அதை ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, அவனே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி அவனே அனுப்பிவிட்டு மாமா கூட சண்டை போட்டு என்னை கூட்டிகிட்டு போனான், அதெல்லாம் என்னால் நம்பவே முடியல, ஒருத்தன் இவ்வளோ அன்பாக இருக்க முடியுமானே என்னால் யோசிக்க முடியல. ஏன்னா ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன், உன் மேலே நான் அன்பாக இருக்கேன், உனக்காக நான் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் கதிர் என்கிட்ட அப்படி எந்த வார்த்தையும் சொன்னது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளோ புரிஞ்சு பண்ணுறான். எனக்கு என்ன தேவை, நான் எந்த இடத்துல லோவாகிறேனோ உடனே என்னை மோட்டிவேட் பண்ணுறதாகட்டும், எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க.
என்னால் நம்பவே முடியல அப்படின் போது நம்ம மீனாவும் சொல்கிறாங்க, ஏ என்னாலே நம்ப முடியல, நம்ம கதிரா இப்படி அப்படின்ட்டு நம்ப முடியல. ஆனால் பார்த்துக்கோ, நீங்கள் வீட்டில் பொய் சொல்லிட்டு போனதே தப்பு, அதுலேயும் எக்ஸாமில் வேறு எழுதிட்டு வந்த மாட்டுனீங்க அப்படின்னா பெரிய ரணகலமாயிரும் அப்படின் போது ராஜி சொல்கிறாங்க, எனக்கும் அதே பயம் இருந்ததுக்கா, நானும் வேண்டான்ற வீட்டில் சொல்லிடலாமான்னு போது ரிட்டன் எக்ஸாம் கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் வீட்டில் சொல்லணும் அப்படின்றாங்கக்கா. ஆனால் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க்கா, மாமா சொல்கிற அளவுக்குலாம் அவன் பொறுப்பில்லாதவன்லாம் கிடையாது, அவ்வளோ அன்பாக கேரிங்காக ஒருத்தர் இந்த அளவுக்கு பார்த்துக்க முடியுமா, இந்த அளவுக்கு ஒருத்தருக்காக இறங்கி செய்ய முடியுமா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பாசமாக கேரிங்காக இருக்கிறான் அப்படின் போது மீனா கேட்குறாங்க, ஓ அப்போ உனக்கு லவ் வந்துருச்சா அப்படின்போது அது தெரியலக்கா, ஆனால் அவன் மேலே மரியாதையும் அன்பும் கூடிருச்சு அப்படின்றாங்க. எஸ், காதலுக்கு தேவையான ஒரு அன்பு நம்பிக்கை அது ரெண்டுமே கதிர்கிட்ட இருந்து கிடைக்கும் போது ராஜிக்கு இன்னைக்கு மரியாதை அன்பு, நாளைக்கு காதல் பெரும் கடலான ஒரு காதல் வரும் அப்படின்றது புரிஞ்சது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது மயிலும் வந்துடுறாங்க. வந்துட்டு இப்போ தான் வந்தீங்க, அதுக்குள்ளே ரகசியம் பேசுறீங்களா அப்படின் போது இருமா உன்னை டாப்பிக்கை டைவர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி மீனா உடனே, அக்கா இவங்கள சும்மா பேசிட்டு இருந்தக்கா, சென்னை போயிட்டு இருந்தாங்களே அதை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். ஏய் ராஜி உனக்கு மேட்ரு தெரியுமா, அக்கா வேலையை விட்டு நின்று இப்போ ஒரு பெரிய சம்பளத்துக்கு ஒரு வேலைக்கு போக போகிறாங்க அப்படின்போது அப்படியாக்கா அப்படின்னு அதை பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு நம்ம அப்பத்தா உட்காருக்காங்க அண்ட் மாரி அண்டு வடிவு ரெண்டு பேரும் கோவிலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஏய் பையனுக்காக நல்லா வேண்டிட்டு வாங்கடி, இந்த தடவை அவன் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், இவங்க யாரும் பையனோட கல்யாணத்தை நிறுத்திடக்கூடாதுன்னு நல்லா வேண்டிட்டு வாங்கடி அப்படின்போது அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், இந்த தடவை கொழுந்தனுக்கு எந்த பிரச்சனையும் வராது பாருங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட பாண்டியன் அண்ட் கோமதி எதுக்கோ வெளியே வராங்க. ஸோ வெளியே வந்ததை பார்த்ததுமே இங்கே நம்மளோட கோமதியோட அம்மா கேட்குறாங்க கோமதி கிட்ட, என்ன கல்யாணம் இல்லைன்னா நல்லபடியாக நடக்குதா அப்படின்போது அம்மா நல்லபடியாக நடந்துட்டு இருக்குமா அப்படின்றாங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, அத்தை நீங்கள் முன்னாடி நின்று நடத்த வேண்டிய கல்யாணம், இப்படி நீங்கள் தூரமாக நின்று கேட்டுட்டு இருந்தால் நல்லாவா இருக்குது அப்படின் போது நீங்கள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக நான் வர மாப்பிள்ள, எங்களுக்கு பதிலாக தான் நீங்கள் எல்லாத்தையும் பார்க்குறீங்களே பார்த்துக்கோங்கன்னு போது சரி முகூர்த்தத்துக்கு கண்டிப்பாக வந்துருங்க நீங்கள் எல்லாரும், முடிஞ்சால் உங்கள் பசங்களையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக முத்துவேல் சக்திவேல் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் கோமதியை உள்ளே போக சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே லைட்டாக ஆரம்பிக்கிறாரு, அத்தை நாளைக்கு முகூர்த்தத்துக்கு கண்டிப்பாக வந்துருங்க, முடிஞ்சால் அவனுங்களையும் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னாரு. ஸோ அவன் அப்படியே காண்டில் இருக்கானுங்க, என்னடா இவன் அப்படின்ற மாதிரி காண்டில் இருக்கானுங்க. அண்ட் சக்திவேல் கேட்குறாரு, அத்தா நீ சும்மாவே இருக்க மாட்டியாத்தா, அவன்கிட்ட போய் நீ பேசிட்டு இருக்கியா அப்படின்போது, டே இப்போ என்னடா என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், போன தடவை மாதிரி ஏதாவது பண்ணி என் பையனை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நடக்கிறதே வேறு, நான் எப்போதும் இதே மாதிரி அமைதியாக இருக்க மாட்டேன், என் பையனுக்கு இந்த தடவை கல்யாணம் நடக்கணும், நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அம்மா மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்மளோட இவங்க மாரியெல்லாம் கோவிலுக்கு கிளம்புறேன் அப்படின்போது சக்திவேல் கேட்குறாரு, எதுக்கு அவனுக்கு நாளைக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணுன்றதுக்காகவா அப்படின்போது, ஆமாம் நம்ம தம்பிக்கு கல்யாணம் நடக்கணும்னு வேண்டதில் என்னங்க தப்பு இருக்குது, அதுவும் இல்லாமல் நிறைய தீய சக்திகள்லாம் வேறு சுற்றிட்டு இருக்கான் நம்ம கொழுந்த ஜாதகத்தில், அதனால அதுங்க எதுவும் நாளைக்கு கல்யாணத்தை தடை பண்ணிடக்கூடாதுன்னு நாங்கள் போய் ஒரு வேண்டுதலை போட்டுட்டு வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு நோஸ்கட் கொடுத்துட்டு அவங்களும் கோவிலுக்கு கிளம்பிட்டாங்க.
அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட பழனி வந்துட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு முன்னாடி அந்த தோரணம் கட்டுறது அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த நேரம் இவங்க நம்மளோட அவங்க அம்மா இருக்காங்களே, பழனியோட அம்மா வந்து அப்படியே வெத்தலை போடுற மாதிரி வெளியே உட்காந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, ஆத்தா வெளியே உட்காந்து இதை பார்க்கணுன்றதுக்காக ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து நேரமாக இப்படி வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருப்ப, மயக்கம் வந்துட போகுது, அப்புறம் நாளைக்கு கல்யாணத்துக்கு வர முடியாது அப்படின் போது, அதெல்லாம் இல்லைடா நான் எப்படினாலும் வந்துடுவேண்டா அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கும்போது மறுபடியும் முத்துவேல் சக்திவேல் வரானுங்க. வரும்போது அப்படியே பார்க்குறானுங்க. முத்துவேல் சக்திவேலு குமார் மூணு பேரும் பார்த்துட்டு இருக்கானுங்க. ஸோ அவர் பாட்டுக்கு திரும்பிடுறாரு. திரும்பிட்டு நம்ம பழனி பாட்டுக்கு வேலையை பார்க்குற மாதிரி, ஆனால் அந்த தோரணத்தை கட்டுங்க, சீரியல் பல்பை கட்டுங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது குமார் வம்பு இழுக்கிறாரு. என்ன சித்தப்பா உங்கள் கல்யாணத்துக்கு உங்களையே தோரணம் கட்டுற விட்டுட்டானுங்களா, இதை தான் பண்ணணுமா இல்லை பணம் காசு ஏதாவது நீங்கள் தான் கொடுக்க சொல்லியிருக்கானுங்களா அப்படின்ற மாதிரி, உங்கள் கல்யாணத்தை நீங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி திமிரு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்மளோட அம்மா பழனியோட அம்மா சொல்கிறாங்க, டே மரியாதையாக பேச, உன் சித்தப்பா அந்த மரியாதையோட பேசுடா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் வராரு. முத்துவேல் சக்திவேல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் வராரு. ஏதோ பணம் வாங்குறதுக்காக அவருக்கு ஏதோ கடன் தேவைன்னு வராரு. முத்துவேல் சொல்கிறாரு, ஈவினிங் தரேன்ப்பா உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் கிளம்புறாரு. கிளம்புற மனுஷன் சும்மா கிளம்பாம, ஆமாம் நான் பழனிக்கு கல்யாணம் இல்லை அதனால தான் அங்கே தோரணம் கட்டிட்டு இருக்காங்களே, என்னதான் இருந்தாலும் அண்ணனுங்க நீங்கள் இருந்து கல்யாணத்தை நடத்தி வச்சாதானே நல்லாயிருக்கும் அப்படின்னு உனக்கு குறவலையை போகிற வரைக்கும் சோறு போட்டு கூட்டி இருந்ததுக்கு முன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்ற மாதிரி மாட்டி விட்டார். பழனியும் முழிக்கிறார், ஐயோ இவன் வேற சும்மா இருக்கிறானா அப்படின்ற மாதிரி. அப்போ நம்மளோட இவங்க சொல்கிறாங்க, பழனியோட அம்மா, யார் கல்யாணம் பண்ணி வச்சா என்னப்பா, கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் போதாதா அப்படின் போது, இல்லைம்மா வெளியே ஊருக்குள்ளெல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ரெண்டு அண்ணனுங்க இருந்து என்ன இப்போ வசதி இல்லாமலாம் இருக்காங்க, நல்ல வசதியாக அண்ணனுங்க இருந்தும் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு ஊர்க்காரங்கெல்லாம் பேசுகிறாங்கல்லம்மா அப்படின்ற மாதிரி மா வம்பிழுக்கிறாரு. ஐயோ நம்ம பழனி இவனுங்க பிரச்சனையை ஆரம்பிப்பானுங்களே, சும்மா போகிற சங்கம் இவனுங்க வேற ஊதி கெடுக்கிறானே இந்த ஒரு பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரி பழனி முழிச்சிட்டு இருக்கார். அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங் நடக்குதுன்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.